Tiruppur மாவட்டத்தை சேர்ந்தவர் கணேஷ். இவர் ஒரு விவசாயி. இவரோட மனைவி ரேவதி. இவங்களுக்கு திருமணமாகி 9 வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லை. ரேவதி ஒரு ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டிகிரி படிச்ச இவங்களுக்கு படிக்காத மாப்பிள்ளையே திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்களே அப்படிங்கிற வருத்தம் இருந்ததா சொல்லப்படுது. ரெண்டு பேருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடும் சண்டைகளும் வந்திருக்கு. இந்த நிலையில கடந்த மே மாதம் கணேஷ் மர்மமான முறையில இறந்திருக்காரு. இதுல கணவர் இறந்த வருத்தமே இல்லாம ரேவதி மணிக்கணக்கா ஒருத்தர் கூட பேசிட்டு இருந்ததை கணேஷோட அண்ணன் சிவகுமார் பார்த்திருக்காரு. இதனால அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. தன்னோட தம்பியோட மரணத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இது தொடர்பா ரேவதியை போலீஸ் விசாரிச்சப்ப அவங்களுக்கு சத்யராஜ் என்ற பேருந்து ஓட்டுநர் கூட தொடர்பு இருந்தது தெரிய வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கணேஷை கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. இதனால சத்யராஜா போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. சத்யராஜ் கொடுத்த வாக்குமூலத்துல ரேவதி அடிக்கடி தன்னோட பஸ்ல தான் ஸ்கூலுக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா தான் ரெண்டு பேருக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமான தொடர்பு கணேஷுக்கு தெரிய வர ரெண்டு பேரையும் கண்டிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து சத்யராஜும் ரேவதியும் திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கு கணேஷ் தடையா இருந்ததால அவரை கொலை செய்ய திட்டம் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் அவரை துடி துடிக்க கொன்னு இருக்காங்க. உலகத்துல சில பேர் இப்படியும் இருக்காங்கன்னு இந்த மாதிரி சம்பவங்கள் மூலமா தெரிய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.